முனைவர் பார்த்தசாரதி ஹைதராபாத்திலிருந்து வந்து இந்திய புவியியல் ஆராய்ச்சி கழகத்தினுடைய இணை இயக்குநராக இருக்காரு. அவருடைய இந்த நானோ நிலை இயற்பியல், அதாவது மீன்நுண் நிலை இயற்பியலை பற்றி அண்மைய போக்குகளும் வருங்கால வாய்ப்புகளும்.
அப்கோர்ஸ் நான் பிறந்தது சென்னையில், வளர்ந்ததெல்லாம் சிதம்பரத்தில். முதல் 1ஆம் கிளாஸ்லேருந்து அப் டு MSc வரைக்கும் அண்ணாமலை யூனிவர்சிட்டி. எனக்கு Tamil பேச வாய்ப்பு கொடுத்த அண்ணாதுரைக்கு என் மனமார்ந்த வணக்கம், நன்றி. நான் எழுதுனது ஃபர்ஸ்ட் இங்கிலீஷில் தான் எழுதினேன். அவர் முனைவர் கண்ணன் ரொம்ப ஹெல்ப் பண்ணி இது உதவி செய்து தமிழை டிரான்ஸ்லேட் பண்ணார் என்ன. ஸோ நான் இப்போ பேச போகிறது என்னென்னா நேனோ ஜியோ சயின்ஸ் என்னோட வேலை. ஒரு 4 எக்ஸாம்பிள்ஸ் உதாரணம் கொடுத்து இந்த விஞ்ஞானம் எவ்வளவு ஹெல்ப்ஃபுல் நம்ம நாட்டுக்கு அப்படின்னு காட்டணும். கோர்ஸ் ஆஃப்டர் MSc நான் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸில் I got the முனைவர் பட்டம் அட் பிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட் இயற்பியல்ல. Then went to Cornell University, Ithaca, USA. அங்கேருந்து இயற்பியல்லேருந்து கணிகவியல், மினரல் பிசிக்ஸ் சேஞ்ச் பண்ணேன். Then I went to Humboldt Foundation Fellow, Germany, as a visiting professor. Spent 2 years, 2 வருஷம் அங்கே ஜெர்மனியில் இருந்தேன். அப்போ ஜெர்மனி கற்றுக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. 4 மாதம் ஜெர்மன் லாங்குவேஜ் கற்றுக்கிட்டேன். அப்போ ஜெர்மனும் Tamil மாதிரி தான் ப்ரொனன்சியேஷன். ஒவ்வொரு லெட்டரும் பார்க்கும்போது அதோட உச்சரிப்பு தானே வரும். தமிழுக்கு அந்த தன்மை உண்டு, ஜெர்மனுக்கும் அந்த தன்மை உண்டு. அதனால் ஜெர்மனில் நான் முதல் மாணவனாக இருந்தேன். வயசுல 28 வயசுல getting first rank German language. So in that way Tamil was very helpful in learning Germany also. And இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இது அப்டிராக்ட் படிக்கிறது. இப்போ மிக நுண் படிக்க பொருட்கள் நிறைய இருக்கு நம்ம நாட்டில். அது நேச்சுரலா இருக்கிறத, இயற்கையா இருக்கிறத எடுத்து யூஸ் பண்றது எப்படி நம்ம சொசைட்டிக்கு, அதுதான் என்னோட மோட்டிவேஷன் ஆஃப் டாக். அதில் பார்க்கும்போது நுண்ணியல்னா திருக்குறள்லேருந்து ஆரம்பிக்கிறேன். ஆதித்யநாத் சொல்ற மாதிரி எதுவுமே திருக்குறள்லேருந்து ஆரம்பிக்கணும். ஸோ நுண்ணியம் என்பார் அழகுங்கோல் காணுங்கால் கண்ணல்லது இல்லை பிற. அவங்க அந்த ஹியூமன் ஃபீலிங்ஸை கண்ணை பார்த்தே கண்டுபிடிச்சாங்க நுண்ணிய இது அரசர்கள். அந்த மாதிரி நம்ம with microscope whatever happening இந்த எர்த் ப்ராசஸ் எதை கண்டுபிடிக்கலாம்.
அப்கோர்ஸ் இந்த விஷயத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா, ப்ரொஃபசர் CV Raman இவரும் திருவானைக்காவல்ல தான் பிறந்தாரு. நோபல் பிரைஸ் கிடைச்சது. ஒளியில FRS கிடைச்சது, ஒளியில நோபல் பிரைஸ் கிடைச்சது. இவரும் ஒரு தமிழர் தான், தமிழ்நாட்டுக்கு பெருமை தந்தவர். இவரோட மாணவரோட மாணவர் நானு. அந்த விதத்துல ஒரு குரு பரம்பரை இருக்கு. ராமன் எஃபெக்ட் பத்தி சொல்றேன். இப்ப கனிம இயற்பியல்னா இப்ப நேச்சுரலா இப்ப எல்லாம் ராக் எர்த் சயின்ஸ்ல கோள அறிவியல், பாறை அறிவியல், இது physics and chemistry of earth interior. அது பார்த்தா இந்த எப்படி இந்த பூமி எப்படி ஃபார்ம் ஆச்சுன்னு கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி கிளைமேட் பத்தியும் இந்த ஒலட்டைல் இந்த கேசஸ் கரிமல வாயு கான்சன்ட்ரேஷன் பண்ணா இதை பத்தியும் கண்டுபிடிக்கலாம். என்னோட வேலை கனிம இயற்பியல், இது மினரல் பிசிக்ஸ். இது வந்து எல்லாம் பூமியோட சம்மந்தப்பட்டது எல்லாம் உண்டு. இது சரித்திரம், நம்ம இருக்கிற பூமியோட சரித்திரம் டிஃபரெண்ட் ஏஜ் இருக்கு. இப்போ இந்த எக்ஸ் இந்த இடது கை பக்கம் இருக்கிறதெல்லாம் 100 மில்லியன் இயர்ஸ்னா 10 கோடி வருஷம், அந்த கோடி வருஷத்துல பார்க்கலாம். இதை பத்தி nano geo science, sorry for English, Tamil வந்து கண்ணு மாதிரி, இங்கிலீஷ் வந்து ஸ்பெக்டகல்ஸ் மாதிரி. 40 வருஷம் ஆன பிறகு ஸ்பெக்ஸ் வேணும் எல்லாம் படிக்க முடியாது. அந்த மாதிரி சயின்ஸ் பண்ணாக்கா இங்கிலீஷ் வேணும் வேணும், அதை அவாய்ட் பண்ண முடியாது. ஆனா கண்ணு இருக்கணும் நமக்கு, கண்ணு தான் Tamil. இப்போ இது ஃபுல் ஸ்கிரீன் பண்ணுங்களேன். இது வந்து இந்த எர்த்து ஃபுல் பூமியை ஒரு சின்ன பல்பு எடுத்து பாக்குற மாதிரி, அதே டிஸ்டன்ஸ் ஒரு பார்ட்டிகல் வச்சு பல்ப் பாக்குற மாதிரி. This is nano geo science. அப்போ நேற்று பேசினவர் சொன்னாரு, ஒரு ஆட்டமும் யூனிவர்ஸும் கம்பேர் பண்ணாரு. அதே மாதிரி ஒரு சின்ன அணுவால தான் பூமியை உருவாக்கிச்சு. அதனால ஒவ்வொரு அணுசக்தியும் பார்க்கணும். இப்ப நம்ம இந்த உலக சரித்திரத்துல பாத்தீங்கன்னா 60 கோடி 65 கோடியில இது மாஸ் எக்ஸ்டிங்ஷன், பெரிய பெரிய அனிமல்லாம் செத்து போச்சு. Dinosaurs and plankton, phyto plankton எல்லாம். அதெல்லாம் எப்படின்னு இந்த கட்டுரையில் நான் சொல்ல போறேன். ஒன்னு கிரிட்டேஷியஸ் டெர்ஷரி பவுண்டரின்னு 65 மில்லியன் இயர்ஸ், அப்படி 65 6 கோடி வருஷத்துக்கு முந்தி. இன்னொன்னு 25 கோடி வருஷத்துக்கு முந்தி பெர்மோட்ரையாசிக் பவுண்டரி. எல்லாம் பூமியில இருக்கிற வாழினங்கள்லாம் இறந்து போச்சு. அப்போ அது எதனாலன்னு கண்டுபிடிக்கலாம் சின்ன பார்ட்டிகளால. இது வந்து நானோ ஜியோ சயின்ஸ் பத்தி டிஃபரண்ட் ஸ்கேல்.
ஈவன் நேற்று முனைவர் அண்ணாதுரை சொன்னார், ஸ்பேஸ்ல மார்ஸ் எக்ஸ்பெக்டேஷன், லூனார் எக்ஸ்பெக்டேஷன், அதுலயும் இந்த மாதிரி பார்ட்டிகல்ஸ்லாம் அஸ்ட்ராய்டு சுத்திட்டு இருக்கு. அதுலயும் சின்ன சின்ன பார்ட்டிகல் அதில் வச்சு லைஃப் உண்டா இல்லையா, அங்க வாழ்க்கை இருக்கான்னு பார்க்கலாம். இதுவும் நானோ ஜியோ சயின்ஸ் தான். இங்க நானோ பார்ட்டிகல்ஸ் ஃப்ரம் அஸ்ட்ராய்டு இது you can see around 5 nanometers. இப்போ நேச்சுரலா இங்க கிடைக்கிறது என்னன்னா, இது வந்து நானோ ஷீட், இது ஒரு 2 டைமென்ஷனல் படிங்க மாதிரி, இது ராடு மாதிரி, பார்ட்டிகல்ஸ் மாதிரி, 3 விதத்துலயும் இருக்கு நானோ சயின்ஸ். இது வந்து கிளே பார்ட்டிகல், களிமண். இது வந்து மெட்டல் பார்ட்டிகல்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து மேங்கனீஸ், இது சி நாடூல்ல கிடைக்குது, டீப் சி மேங்கனீஸ் நாடூல்ஸ்ல. ஈவன் இந்த மினரல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபெல்ஸ்பார்லாம் அது வெதரிங் ப்ராசஸ். நான் ரீசெண்டா ஒரு வேலை பண்ணேன் இந்த கேட்வே ஆஃப் இந்தியாவில். ஒன்று அரேபியன் சீயை பார்க்குற மாதிரி, இன்னொன்று தாஜ் ஹோட்டல் பார்க்குற மாதிரி. பட் அரேபியன் சீ பார்க்குற சைடுலாம் வெதரிங் அவ்வளோ இல்லை, பட் இந்த பக்கம் வெதரிங் நிறைய இருந்தது. அது நானோ பார்ட்டிகல்ஸ் வச்சு பண்ணலாம். மிக நுண்ணிய இயல் இந்த கரிமலம் வந்து இது ஃபுல்லரின் கண்டுபிடிப்பால ஆரம்பிச்சது. இந்த ஃபுல்லரின்ங்கிறது ஒரு கால்பந்து மாதிரி, ஒவ்வொரு கார்பன் ஆட்டமும் ஒவ்வொரு மூலையில வச்சா அது ஃபுல்லரின் ஆயிடும். ஸோ அந்த ஃபுல்லரின் வந்து டிஸ்கவரி 1992ல, இதுக்கு நோபல் பிரைஸ் கெமிஸ்ட்ரியில கிடைச்சது. இங்க வந்து பழைய காலத்துல வாழ்க்கை உண்டாங்கிறதுக்கு ராமன் எஃபெக்ட் யூஸ் ஆகுது வித் கார்பனேஷியஸ் மேட்டர். இங்க பாத்தீங்கன்னா 335 கோடி வருஷத்துக்கு முந்தி லைஃப் இருந்ததா இல்லையா, அதுக்கு கார்பன்ல கிராஃபைட், இது பென்சில் கரின்னு சொல்லலாம். அதுல ராமன் எஃபெக்ட் பாத்தீங்கன்னா இந்த ரேஷியோ வந்து சொல்லும், பயோட்டிக் ஆர் ஆன்டி இது இன்ஆர்கானிக் கார்பன். அது நாங்க பண்ணிருக்கோம். This is evidence for biogeochemistry. It's life is there during the ancient. இது அதில் வந்து நாங்கள் வேலை பண்ணி ராமன் எஃபெக்ட் பண்ணி இந்த நேச்சுரலில் பண்ண வெரி ஓல்ட் லைஃப் அரௌண்ட் 350 கோடி வருஷத்துக்கு முந்தி இந்த மாதிரி ஒரு லைஃப் இருந்தது நம்ம உலகத்தில் அப்படின்னு தெரியும். இதுதான் நான் சொன்ன ஃபுல்லரின். இது நேச்சுரலா கிடைக்க, இது லேப்ல நல்லா பண்ணாங்க. ஆனா இயற்கையில கிடைக்கிற ஃபுல்லரின் நாங்க தான் முதல்ல கண்டுபிடிச்சது. இதோட வேலை என்னன்னா, இதுக்குள்ள நீங்க உலோகத்தை போட்டீங்கன்னா இது சூப்பர் கண்டக்டிவிட்டி ஆகும். இது வந்து ஒரு ரொம்ப தங்கம் பிளாட்டினை விட இது ரொம்ப விலை உயர்ந்தது, அவ்வளவு நேச்சுரல்ல கிடைக்காது. நேச்சுரல்ல இயற்கையா கிடைக்கிறதுக்கு நாங்க தான் முதல்ல கண்டுபிடிச்சோம். இது நிறைய பப்ளிகேஷன்ல போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் ப்ரொபோஸ் பண்ணது இவர் தான் பீட்டர் பியூசக்னு ஹார்வர்ட்ல.